இனி அறிந்தேன் ஈசர்க்கும் நான் முகர்க்கும் தெய்வம் நீ, இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனி அறிந்தேன் காரணன் நீ, கற்றவை நீ, கற்பவை நீ, நற்கிரிசை நாரணன் நீ, நன்கறிந்தேன் நான். உள்ளமும் புறமும். உள்ளம் என்பது உத்தமன் வாழக்கூடிய ஆத்மா. புறம் என்று சொல்லக்கூடியது அழியக்கூடிய இந்த திரேகம் என்று சொல்லக்கூடிய சரீரம். உள்ளத்தை நினைத்தால் புறத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம், காப்பாற்ற முடியும், காப்பாற்றப்படுகிறோம், காப்பாற்றப்படுவோம். இந்த புறம் உள்ளத்தை நினைக்காமல், உள்ளம் இல்லாமல் புறம் வந்தது போல் இந்த புறம் நினைத்து நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன், என்னால் தான் நான் இல்லை என்றால் பிரபஞ்சமே இல்லை என்று அரற்றிக்கொண்டு அலற்றிக்கொண்டு பிதற்றிக்கொண்டு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் புறத்தே உள்ள இந்த சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களும். உள்ளமில்லை என்றால் புறம் ஏது? உள்ளத்தால் உலகை ஆளலாம். அந்த உலகத்தில் இருப்பதே இந்த புறம் என்று சொல்லக்கூடிய இந்த நரசரீரம். உள்ளத்தால் மகிமை, உள்ளத்தால் புகழ், உள்ளத்தால் இன்பம், உள்ளத்தால் பேரின்பம், உள்ளத்தால் நமக்கு இந்த புறம் என்று சொல்லக்கூடிய சரீரம். உள்ளத்தால் புறத்தை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை வகுத்து காட்டியதே அந்த உள்ளம் என்று சொல்லக்கூடிய இறைவன். நாம் அந்த உள்ளத்தை நினைக்காமல் நாமே ஆகாயத்திலிருந்து வந்தது போல் அந்த உள்ளமே இல்லை என்று பிதற்றி கொண்டும் பலர் என்று வாழ்ந்து கொண்டு கேலிக்கூத்தாக அவருடைய ஜீவனம் நடக்க வேண்டும் பாருங்கள். இதன் மூலம் அவர்களுடைய பெயர் வளர வேண்டும் பாருங்கள். இதன் மூலம் அவர்கள் யார் என்று உலகத்துக்கு தெரிய வேண்டும் பாருங்கள் என்பதற்காகவே புறம் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். பேதைகள் அல்ல, பைத்தியம் சொல்லுவதற்கு மன்னிக்கவும். ஏனென்றால் புறத்தை கொடுத்ததே அந்த உள்ளம் என்பதை உணர்ந்தோமேயானால் உள்ளத்தை விடமாட்டோம், விடமாட்டோம், சிக்கன பிடித்து கொள்வோம். உள்ளத்தை வைத்துதான் புறம். அந்த உள்ளம் புறத்தே உள்ளிருந்து ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை ஒவ்வொரு புறமும் அந்த உள்ளத்தை நினைத்து கொள்ள வேண்டும். அந்த உள்ளத்தை இந்த புறத்தில் இருக்கக்கூடிய உள்ளத்துள் வைத்து கொள்வதற்கு ஜபசகித தியானம்.
சொற்பொழிவு, ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக சொற்பொழிவு, ஆண்டவனை நாடுதல், அவர் நாமத்தை சொல்லுதல். பலர் புறத்தை வைத்துக்கொண்டு பக்தி செலுத்த வேண்டும் என்று உள்ளத்தின் மூலம் பல சொற்பொழிவுகளையும் அறிவு சார்ந்த பல ஆன்மீக சொற்பொழிவையும் உள்ளத்தால் நியமிக்கப்பட்ட, உள்ளத்தால் பிறப்பை கொடுக்கப்பட்ட புறத்தில் சிறந்து விளங்கக்கூடிய ஞானிகள் மூலம் உள்ளம் சொன்னதை புறத்தில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய ஞானிகள் சொல்வதை கேட்காமல் அவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை என்றும் நானே அனைத்தும் என்னால் அனைத்துமே என்று பேசிக்கொண்டே இருப்பார்கள். உள்ளம் இருந்தால்தான் புறத்திற்கே வேலை. நீ அந்த உள்ளத்தை நினைக்காவிட்டாலும், தவறாக பேசினாலும், இல்லை என்று சொன்னாலும், உள்ளம் என்று சொல்லக்கூடிய இறைவன் உன்னை காப்பதிலும் காத்து ரட்சிப்பதிலும் காப்பாற்றுவதிலும் அவனுடைய நிலைப்பாடு மாறாது என்றும் எப்பொழுதும் பிரபஞ்சம் ஆரம்பத்திலிருந்து பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய கலியுகம் முடியும் வரை உள்ளம் காட்டிய வழியில் நாம் சென்றோமே ஆனால் உத்தமன் திருவடியை பற்றி கொண்டு வாழ முடியும். உள்ளமே இல்லை, உள்ளம் யார், அது வெறும் கல் தான் என்று தவறாக பேசி இப்போ இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகத்தில் நாம் மாட்டிக்கொண்டு அதன் மூலம் ஏற்படக்கூடிய இழப்புக்கள், அதன் மூலம் ஏற்படக்கூடிய அவமானம், அசிங்கம், நாகரிகத்தால் அநாகரிகம், விஞ்ஞான வளர்ச்சியால் அளவிற்கு மேல் போனால் பேர் ஆபத்து. அதை இன்று அனைவரும் சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். புறம்தான் விஞ்ஞான வளர்ச்சியை கண்டுபிடித்து அதன் மூலம் பல அரிய வகையான கண்டுபிடிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை மறுத்தும் சொல்ல முடியாது, மறுக்கவும் முடியாது, இல்லை என்றும் கூற முடியாது. அதுவும் அளவிற்கு மேல் சென்று விட்டால் உள்ளம் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கும். அதே அளவுக்கு மீறி இந்த புறம் என்று சொல்லக்கூடிய சரீரம் உள்ளத்தின் மேல் செலுத்தி பக்தியின் மூலமாக, நாமபலம் மூலமாக, நாமத்தின் மூலமாக உள்ளத்தை நினைத்து நாம் வாழ்க்கையை நடத்தினோமே ஆனால் அமைதியான, ஆனந்தமான, ஆர்ப்பாட்டம் இல்லாத இறை சிந்தனையுடன் உள்ளத்தோடு நாம் ஐக்கியப்பட முடியும். உள்ளமே ஆண்டவன், புறமே இந்த ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய மனிதனுடைய அழியக்கூடிய சரீரம்.
உள்ளத்திடத்தில் ஐக்கியப்பட வேண்டும். பிறவா வரம் வேண்டும் என்று புறம் நினைத்ததேயானால் கோள் செல்லாமல், மற்றவர்களை தவறாக பேசாமல், மற்றவர் குடும்பத்தை பற்றி தவறாமல் பலருக்கும் பறைசாற்றாமல், மற்றவரை பற்றி கேவலமாக பேசாமல் புறம் வாழ்ந்தால் உள்ளத்தை நினைத்து, உள்ளத்தை நினைத்தாலே, உள்ளத்தின் நாமத்தை சொன்னாலே இதை மாதிரி தவறான கருத்துக்களோ, தவறான எண்ணங்களோ, தவறான செயல்பாடுகளோ, தவறான வார்த்தைகளோ, தவறான குடும்பத்தை பற்றி பேசுவதோ புறத்திடத்துக்கு வராது, புறத்துக்கு வராது. புறம் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதனுக்கு வராது. உள்ளத்தை நினைத்து உள்ளத்தையே பிரார்த்தனை செய்தோமையானால் சொல்லலாம், நான் சொல்வேன் செய்வேன் என்றால் அதற்குண்டனைய உண்டான பலாபலன்களை அனுபவித்து தீர வேண்டும். பல நிகழ்வுகளை நடத்தியுள்ளான் உள்ளம் என்று சொல்லக்கூடிய ஆண்டவன். ராவணன், கம்சன், சிசுபாலன், ஹிரண்யன் வதம் செய்யப்பட்டார்கள். ஏனென்றால் தன்னையே கடவுள் என்று சொல்லிக்கொண்டான் ஹிரண்யன். கம்சன் கண்ணனை அழிக்க வேண்டும் என்று நினைத்து அவன் அழிவை அவனை தேடிக்கொண்டான். இன்று இப்பொழுதும் புறம் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் தவறாக பேசி, தவறாக சொல்லி, தவறாக பிழைப்புக்காக மக்கள் புண்படக்கூடிய செயல்களையும் செயல்பாடுகளையும் வார்த்தைகளையும் பேசும் பொழுது அவர்களுக்கும் அழிவு என்பது நிச்சயம். எப்போதே பழமொழி சொல்லுவாங்க, கேடு வரும் பின்னே மது கெட்டு வரும் முன்னே. ஒருத்தனுக்கு தண்டனை கிடைக்கப் போகிறது, அவர்களுக்கு தண்டிக்கப்பட போகிறார்கள் என்றால் அவருடைய பேச்சில் ஒரு அகங்காரம், பேச்சில் ஒரு மமகாரம், நான் தான் என்னால் தான் என்று அரட்டி கொண்டு பிதற்றி கொண்டு பைத்தியமாக பேசுவார்கள். அதற்கு என்று ஒரு கும்பல் இருக்கும். ஆனால் அனைத்தும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளம் என்று சொல்லக்கூடிய இறைவன் யாரை எப்பொழுது எப்படி எங்கு தண்டிக்க வேண்டும் என்பதை உறுதியாக நடத்தி காண்பிப்பான். அது யாராக இருந்தாலும். ஏனென்றால் அவனால் படைக்கப்பட்டதே ஒவ்வொரு புறமும். இந்த புறம் எங்கு வந்ததோ திரும்ப அங்கே செல்லக்கூடியது இந்த புறத்தில் இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆன்மா என்பது. புறம் என்று சொல்லக்கூடிய இந்த பூத சரீரம் மண்ணுக்கு பிறந்து மண்ணிலே சாய்கிறது, மண்ணோடு மண்ணாக கலந்து விடுகிறது. இல்லை என்றால் நெருப்பால் சுட்டரிக்கப்படுகிறது இந்த பூத சரீரம் என்று சொல்லக்கூடிய புறம்.
உள்ளத்தை ஆராதிப்போம். அந்த உள்ளத்தை புறம் என்று சொல்லக்கூடிய உள்ளத்தில் வைத்து பிறவா வரத்தை கொடுக்க வேண்டும். பெருமாளே, இப்பிறவியில் நான் படக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் போதும், இனிமேல் பிறவியே வேண்டாம் என்று உள்ளத்தை அனு தினமும் ஒவ்வொரு நொடியும் நாம் பிரார்த்தனை செய்து பிரார்த்தித்தோமே ஆனால் நின்னருளான் கதி அன்றி மற்றொன்றிலே நெடுங்காலம் பிழை செய்த நிலைகழிந்து உன்னருளுக்கினிதான் நிலை உகந்தேன் உன் சரணே சரண் என்று துணைவு பூண்டேன். மண் இருளாய் நின்ற நிலை எமக்கு தீர்த்து வானவர்தம் வாட்சி தர வரித்தேன் உன்னை. இன்னருளால் இனி எனக்கோர் வரம் ஏற்றால் எந்திருமால் எம்பெருமான் நம்பெருமான் அடைக்கலங்கொள் என்று சொல்லி பாடி துதித்து புறம் என்று சொல்லக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவை, உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவனை துதித்து கதறி அழுது அவன் திருவடியை பற்றி கொண்டு சரணாகதி அடைந்து மோட்ச நிலை அடைவதற்கு உள்ளத்தை உள்ளத்துள் வைத்துக்கொள். உள்ளத்தை உள்ளத்துள் வைத்து உள்ளத்தின் நாமத்தை, இறைவன் நாமத்தை சொல்ல கற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே உரைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்ந்து எல்லா நலமும் வளமும் பெற்று புறம் என்று சொல்லக்கூடிய புறத்தின் மூலமாக உள்ளத்தை உணர்ந்து உள்ளமே புறம் என்று சொல்லக்கூடிய சரீரத்தை கொடுத்தது இந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய உள்ளத்தில் அந்த உள்ளத்தை வைத்துக்கொள்வோம். புறம் என்றுமே அழியக்கூடியது. அழியாத புறத்தில் இருக்கக்கூடிய உள்ளம் என்று சொல்லக்கூடிய ஆன்மா திருப்பியம் திரும்ப உள்ளத்தின் என்று உள்ளம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தினிடத்தில் தான் போய் சேருகிறது. இது அனைத்தையும் உரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டுள்ளா வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜன் திருவடிகளே சரணம். இங்கு உள்ளம் என்பது கூறப்படுகிறது தெய்வத்தை பற்றி, ஆண்டவனை பற்றி. புறம் என்று சொல்வது மனிதனை பற்றி, இந்த பூத சரீரத்தை பற்றி. எல்லாரும் கேட்குறீங்க, நிறைய பேர், சந்தோஷம். எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரம். கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக் போடுங்க. நானும் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிகிட்டே இருக்கேன், யாரும் செய்ய மாட்டேன்றேன். அது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. உங்களுடைய இரண்டு கைகளையும் உங்களுடைய திருவடியாக நினச்சி நான் பற்றி கொண்டு கேட்கிறேன். எல்லாரும் நல்லது செய்யுங்கோ, நல்லபடி இருப்போம், நல்லது நடக்கும். நாராயணா நாராயணா நாராயணா.